கூட்டுப் பாலியல் கொடுமையும் குழந்தைகளின் பாலியல் கொலையும் உங்கள் வீட்டில் நிகழ்ந்தால் அந்த வலியில் என்ன ஆவீர்கள்? எங்கோ நடப்பது தானே என்று சகஜமாய் கடந்து சென்றால் இன்று உன் நாட்டில் நடப்பது நாளை உன் வீட்டில் நடக்கும். கடுமையான சட்டங்கள் மட்டுமே தீர்வு. வலுவான சட்டங்கள் பிறக்க பேசு. பாவிகள் துடிதுடித்து அழியட்டும். பாலியல் வன்முறைகள் அடியோடு ஒழியட்டும். மனித உரிமைகள் இவ்விடத்தில் மயிருக்கு சமமாய் பார்க்கப்படட்டும். உயிரையே கொன்று சுகம் தேடுபவரின் துண்டு துண்டாக வெட்டப்படட்டும். செய்தியாய் அது நாடெங்கும் பரவட்டும். ஒன்பது வயது குழந்தையின் மீதோ முப்பது வயது மங்கையின் மீதோ கை வைக்க நினைத்தாலே ஈரக்குலை நடுங்கட்டும். பழம்பெருமை பேசியது போதும். நிகழ்கால சமூகம் எங்கே செல்கிறது? பச்சிளங்குழந்தைகளுக்கு கூட பாலியல் கொடுமைகள் ஏன்?